மிதுன ராசிக்கு இவ்வார கோச்சார பலன்களையும் இறுதியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். அன்புள்ள mithuna rasi சகோதர சகோதரிகளே, இவ்வாரத்தில் குபேரருடைய சாவி உங்கள் கையில் இருக்கப் போகிறது. இவ்வாரம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான வெற்றியை தரக்கூடிய ஒரு நல்ல யோகமான வாரம். அதே சமயத்தில் உங்களுக்கு வேலன் வெள்ளி சந்திராஷ்டமம் அந்த நாட்களிலே சற்று நிதானம். இருப்பினும் சந்திராஷ்டமம் உங்களுக்கு சந்திரன் எட்டில் வந்தாலும் சுக்கிரனும் சந்திரனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதனால் தனயோகமும் இருக்கின்றது. பெரிய முதலீடுகள் மட்டும் சந்திராஷ்டம நாட்களை தவிர்க்க வேண்டும். பொருளாதார ரீதியாக வரவுகள் நிச்சயம் நன்றாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுக்கு நன்மையும் வெற்றியும் தரக்கூடிய வகையாக சுக்கிரன் இரண்டிலும் புதன் மூன்றிலும் இருப்பதும், மேலும் சுக்கிரன் சனியோடைய நட்சத்திரத்தில் இருப்பதும் பலமானது. பத்தாம் இடத்தில் சனி வகரமாக இருந்தாலும் அவரும் சொந்த நட்சத்திரம் இருப்பதனால் யோகத்தை தரும். பத்தாம் இடத்தில் சனி வகரமாக இருப்பதும் சிறப்பானதே. எனவே இந்த வாரம் உங்களுக்கு ஒரு வெற்றியை தரக்கூடிய வாரமாக இருக்கப் போகிறது. மனநலம் மற்றும் ஆரோக்கியம் இவ்வாரத்தை பொறுத்தவரை ராசியிலே குரு அமர்ந்திருக்கின்றார். ஜென்ம குரு. இருப்பினும் குரு அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். பொதுவாக குரு தனித்து இருக்கின்ற பொழுது குழப்பத்தை கொடுப்பார். செய்யலாமா, நடக்குமா, நடக்காதா என்று. அதுதான் குரு தனித்திருக்கின்ற பொழுது இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை. இருப்பினும் குரு சனியோடைய சுரு இருக்க வீடு உங்களுடைய சொந்த வீடாகப்பட்ட mithuna rasi, அந்த வீடு புதனுடைய வீடு. பொதுவாக புதனுடைய வீட்டில் குரு இருக்கின்ற பொழுது குரு தன் பலத்தை இழப்பார் என் குருமார்கள் கூறியிருக்கின்றார்கள். புதனை போல் குரு செயல்படுவார். அனுமன் ராசி அது புதனுடைய ராசி. எனவே இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு இரண்டிலே சுக்கிரன் சனியோடைய நட்சத்திரத்தில், ராசிக்கு அதிபதியான புதன் மூன்றாம் இடத்தில் சூரியனோடு சேர்க்கை, கேதுவோடையும் சேர்க்கை. புதன் கேது சேர்க்கை பெறுவது நல்லதுதான். எனவே மூன்றாம் இடம் முயற்சி தைரிய வெற்றி ஸ்தானத்தில் சூரியன் புதன் சேர்க்கை புதன் ஆதித்ய யோகத்தை தருவதனால் மனதிலே தைரியம், துணிச்சலாக எந்த ஒரு முயற்சியும் எடுப்பீர்கள். மனம் உறுதியாக இருக்கும். எனவே இந்த வாரம் மனநலம் மிகவும் சிறப்பாக இருக்கும். குருவுக்கு நீங்கள் சித்தர் வழிபாடு, சித்தர்கள் ராகவேந்திரா சுவாமி, சாய்பாபா, பாம்பன் சுவாமிகள் என்று உங்கள் சித்தர்கள் வாழ்ந்த சித்தர்கள். ஆகிய சித்தர்களோட ஜீவ சமாதிக்கு செல்வதும் நல்லதுதான். அது முடிந்தால் செல்லுங்கள். இருப்பினும் குருவைக்கு அதுதான் ஜீவ சமாதி செல்வது. ஆனால் இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு மூன்றிலே ராசிக்கு அதிபதி இருப்பதனால் மனம் உறுதியாகவும் ஆற்றல் திறன் வெளிப்படுத்த முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையும் சிறப்பாக இருக்கும். ஆகையால் இந்த வாரம் உங்களுக்கு வெற்றியை தரும். அதே சமயத்தில் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். அவ்விடத்தில் பகை கொண்டவர் செவ்வாய் இருக்கிறார். இவ்வாரத்தில் மூன்றாம் தேதி செவ்வாய் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சித்திரையில் வருவார். சித்திரையில் செவ்வாய் வருவது நான்கிலே இருக்கின்ற நிலையில் நான்காம் இடம் அவருக்கு உரிதான இடம் அல்ல.
மேலும் சனியும் செவ்வாயும் ஒருவரொருவர் பார்த்துக் கொள்வதனால் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் காட்ட வேண்டும். நான்காம் இடம் என்பது நம்மளுடைய மார்புகளை குறிக்கக்கூடிய இடம். ஆகையால் வாய்வு தொல்லை போன்றவைகள், இரத்த கொதிப்பு, சக்கர நோய் போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவர்கள் எச்சரிக்கையாகவும் சரியான உணவுகள் எடுத்துக்கொள்வது, உடற்பயிற்சி செய்வது, சிறிது நேரம் தியானம் செய்வது என்கின்ற வழக்கத்தை வைத்துக் கொண்டீர்கள் என்றால் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இல்லாமல் நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும். சரியான நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்ளாமல் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற அஜாக்கிரதையாக இருந்தீர்கள் என்றால் வாய்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். மனம் உறுதியாக இருக்கும். சுவர் இருந்தால் தான் சித்திரம், உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் வெற்றிகள் அடைய முடியும். காரணம், இந்த நேரத்தில் உங்களுக்கு இரண்டிலே சுக்கிரன் பலமாக இருக்கிறார், அற்புதமாக இருக்கிறார். ஆகிய தன வரவெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய தருணம் இருப்பதனால் மனநலம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் என்கின்ற வகையில் உங்களுடைய உடல் நலத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இது இந்த வாரத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பதற்குரிய ஒரு முன்னெச்சரிக்கையே இது. ஏனென்றால் செவ்வாய் தன் சொந்த நட்சத்திரம் வருவது பலம், அது செவ்வாய்க்கு பலம். அந்த விஷயத்தில் அவர் சொந்த பகை கொண்டவர் பலமாக இந்த கிரகம் தன்னுடைய சொந்த நட்சத்திரம் இருக்கும்போது மிகவும் பலம் பெறுவதனால் இந்த எச்சரிக்கை. மனநலம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய வாரமாக இருக்கிறது. நலம் பெறுக, வளம் பெறுக. தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகம் அவற்றிலே பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம் கடகம். அவ்வீட்டிலே சுக்கிரன் தனத்தை தரக்கூடியவர் யோகாதிபதி அமர்ந்திருக்கின்றார். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பு இது. அதனால் தான் முன்னதாக கூறிய குபேரர் சாவி உங்கள் கையிலே. அவ்வாறு இந்த வாரம் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை பொருளாதார ரீதியாக மிகவும் உயர்வுகளான லாபத்தை பெறுவீர்கள். செலவுகளும் பெரிய அளவில் இந்த வாரத்தில் இருக்காது. ஏனென்றால் ராசிக்கு பன்னிரெண்டுக்குரியவரும் சுக்கிர பகவானே. அவர் ராசிக்கு இரண்டிலே இருப்பதனால் செலவுகளும் சுப செலவுகளாக இருக்கும். தொழில் வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கு, விளம்பரப்படுத்துவதற்கு என்று, ஒரு அழகுபடுத்துவதற்கு என்று செலவுகளாக இருக்குமே ஒழிய எதிர்பாராத வீண் செலவுகளாக இருக்காது. மனம் உகுந்து நமக்கான செலவுகளாக குடும்பத்துக்கு நகைகள் வாங்குவது என்கின்ற பொருளாதார உயர்வு பெறுகின்ற ஒரு செலவுகள் இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான செலவுகளாக இருக்கும். அதே சமயத்தில் தொழில் வியாபாரத்தில் இந்த வாரம் லாபம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். அரசாங்கத்திடம் எந்த விதத்திலும் சஞ்சலங்கள் குழப்பங்கள் இல்லை. வியாபாரம் அதிகமாகவே இருக்கும் என்று இந்த வாரம் பொருளாதார மனமகிழ்ச்சி கொடுக்கும். உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது மூன்றிலே சூரியன் அற்புதமாக அமர்ந்திருக்கிறார். எனவே உயரதிகாரியும் நட்புறவு நன்றாக இருக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். விடுமுறை எடு விடுப்பெடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். உடல்நலம் பாதிக்கப்படுகின்ற. எனவே நான் ஏற்கனவே கூறியவாறு ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். அதே சமயத்தில் உயர் பொறுப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் புதிய வேலை, அதற்கு வெற்றிகள் இருக்கிறது. மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம். அவ்வீட்டுக்கு அதிபதியான சிம்மாதிபதி சூரியன் ஆட்சி பெற்றிருப்பது புதனோடு சேர்க்கை இருப்பதனால் உத்தியோகத்தில் நிச்சயம் இந்த வாரம் உயர்வுகள் இருக்கின்றன. அலைச்சல்கள் இல்லாமல் சரியான நேரத்தில் திட்டமிட்டு செயல்பட்டீர்கள் என்றால் வீண் அலைச்சல்கள், மன உளைச்சல்கள் போன்றவை இருக்காது. அதுவும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. காரணம் நான்கிலே செவ்வாய். ஆனாலும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொறுப்புகளை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஆற்றல் திறன் இருக்கும்.
கலைத்துறை என்று பார்க்கின்ற பொழுது யோகமான வாரம். இந்த வாரம் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் இருக்கின்றது. படைப்புகள் வெளியிடுவதில் எவ்விதத்திலும் தடைகள் இல்லை என்று ஒரு சாதகமான தனலட்சுமி யோகத்தை நீங்கள் பெறுவீர்கள். புகழ் கிடைக்கும், பெரிய பண யோகம் இருக்கின்றது. அடுத்ததாக அரசியல் என்று பார்க்கணும் வெற்றிக்குரிய வாரம். குறிப்பாக திருவாதிரையில் இருக்கவர்கள் அரசியல் ஈடுபாட்டை காட்டக்கூடியவர்கள். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது ஈசனுடைய அருள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கின்றது. சூரியன் ஆட்சியால் அரசியல் ஆதாயமாக இருக்கும், பதவி கிடைக்கும். விவசாயம் என்று பார்க்கின்ற பொழுது விளைச்சல்கள் சூப்பராக இருக்கும், நல்ல விளைச்சல் இருக்கும். அவற்றில் லாபம் மிக மிக சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்ததை விட கிடைக்கக்கூடிய அதிகமான லாபம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறது. மொத்தத்தில் மிதுன ராசிக்கு பொருளாதார ரீதியாக உயர்வுகள், திட்டமிட்ட காரியங்கள் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு யோகம் என்று இந்த வாரம் உங்களுக்கு வெற்றி உறுதியாக இருக்கின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக. குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் என்று பார்க்கின்ற பொழுது இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். யோகாதிபதி சுக்கிரன் மகிழ்ச்சியை தரக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய அமர்ந்திருப்பதனால் குடும்பத்தில் இந்த வாரம் நல்ல அற்புதமான ஒரு மகிழ்ச்சியும் சுபகாரியங்கள் நடப்பதற்குரிய ஒரு நல்ல யோகமான அனுகூலமான வாரமாக உங்களுக்கு இருக்கின்றது. கணவன் மனைவி உறவிலே சந்தோஷம், குழந்தைகளால் மகிழ்ச்சி என்று இந்த வாரம் உங்களுக்கு ஒரு அற்புதமான வாரம். காதல் அவ்வாறே சிறப்பாக இருக்கும். அன்பை தருவீர்கள், அன்பை தருவார்கள், நிறையவே தருவார்கள் என்று இந்த வாரம் காதலை பொறுத்தவரை ரொம்ப மகிழ்ச்சி வீட்டில் தெரிவிக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாகவும் இருக்கு. அது உங்கள் விருப்பம். ஆனால் காதலை வெளிப்படுத்துவதற்கும் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான வாரம் நண்பர்களே. அதுக்கு அடுத்ததாக பார்ப்போம் திருமணம். திருமணம் என்று பார்க்கும்போது குருபலம் இல்லை என்றாலும் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஏழு கூடியவரே குரு. அவர் சொந்த வீட்டை தனுசை பார்க்க, ஆகையால் திருமண முயற்சி தடைகள் எவையும் இல்லை. ஜாதகமும் சாதகமாக இருந்தால் நல்ல வரனே அமையும். அப்படி பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு ராசிக்கு இரண்டிலே சுக்கிரன் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய இடத்தில் இருப்பதினால் நல்ல வரன் வரக்கூடிய யோகம் இருக்கிறது இந்த வாரத்தை பொறுத்தவரை. மறுமணம் என்று பார்க்கின்ற பொழுது பதினோராம் இடம் மறுமணஸ்தானம், அவ்வீட்டை செவ்வாய் பார்க்கிறார். ஆகையால் மறுமணத்துக்குரிய வரனும் இந்த வாரம் நிச்சயம் அமையக்கூடிய யோகம் இருக்கின்றது. அவ்வாறு வரன்களை தேடிக்கொண்டிருப்பவர்கள் எனது ஜோதிட மேற்பார்வையிலே சென்னை வாலாஜா ரோடு அண்ணா சாலையிலே இயங்கிக் கொண்டிருக்கும் மேட்ரிமோனி சென்டரே Bharat match point dot com எனது நிறுவனம். விருப்பப்படுகின்றவர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். தேவைப்பட்டால் கீழே இருக்கின்ற அலைபேசியில் என்னை நீங்கள் அழைத்து பேசலாம். மறுமணம் இந்த வாரம் உங்களுக்கு சாதகம். இந்த வாரம் உங்களுக்கு குடும்ப உறவுகள், காதல் உறவுகள் என்பதில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக. சிறப்பு கவனம் மற்றும் இறைவழிபாடு என்று பார்க்கின்ற பொழுது ராசிக்கு நான்காம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பது சிறப்பல்ல. ஆரோக்கியத்தில் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் செவ்வாயை கட்டுப்படுத்துவதற்கு அனுமன் வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் அனுமன் ஆலயம் செல்ல வேண்டும். இல்லை என்றாலும் செவ்வாய் ஒரு கிழமை அன்று முடியவில்லை என்றாலும் அனுமன் சாலிசாவை தினந்தோறும் கேளுங்கள்.
அவ்வாறு கேட்பதன் மூலம், இல்லை என்றால் ஓம் அம் அனுமனே நமகா என்கின்ற மந்திரத்தை உச்சரியுங்கள். அப்படி அனுமன் வழிபாடு செய்வதன் மூலம் செவ்வாய் கட்டுப்படுவார். அவ்வாறு கட்டுப்படுத்த நீங்கள் கந்த சஷ்டி கவசத்தை கேட்டு விடாதீர்கள், அது முருகர் பலப்படுத்தி விடுவார் செவ்வாயை. செவ்வாய் கட்டுப்படுத்த வேண்டும் இப்பொழுது, அதுதான் முக்கியம். எனவே சிறப்பு கவனம் செவ்வாய்க்கு செலுத்த வேண்டும். அதுக்கான இறை வழிபாடு அனுமன் வழிபாடு. மேலும் அம் என்கின்ற மந்திரத்தை உச்சரியுங்கள். அம் என்கின்ற மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் மனம் அமைதியடையும், தியான நிலையில் பெறுவீர்கள் என்று இந்த சிறப்பு கவனமும் இறை வழிபாடும் செய்வதன் மூலம் ஆரோக்கியத்திலும் மகிழ்ச்சி சந்தோஷமும் இருக்கும். எந்த ஒரு காரியத்திலும் அனுமன் ஆசியால் வெற்றிகளை பெறுவீர்கள். நலம் பெறுக, வளம் பெறுக.